மீண்டும் நட்புகளுக்கு வணக்கம். நான் சுந்தரகாலத்தி. முதல்ல நம்முடைய பண்ணையுடைய அமையோட உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னன்னா, இது வந்து காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிற வழியில் வேடல் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து நம்முடைய முயல் பண்ணை அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு முயல் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அது எப்படி வளர்க்கணும் என்ன ஏதுன்ட்டு தெரியாது. பட் பொதுவாகவே முயல் வளர்ப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே எல்லா தலையும் கற்றுக்க முடியாது. அதுக்குள்ளே போகும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க முடியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு முயல் வளர்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா எடுத்த உடனே பெரிய முயல்கள்லாம் போயிடாதீங்க. குட்டி முயலாக வாங்க. ஒரு 4 பெண் முயல் ஒரு ஆண் முயல் வாங்கலாம், இல்லை 3 பெண் முயல் ஒரு ஆண் முயல் வாங்கலாம். இதை நீங்கள் வளர்க்கும் போது அதுக்கு வரக்கூடிய நோய்கள்லாம் என்னென்னா, அதுக்கு உண்டான மருந்து என்னென்னலாம் கொடுக்கலாம்னு சொல்கிறத ஒரு பட்டியலே போடலாம். பட் ஆனால் என்னென்னா அதை நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து நிறைய மைண்டுக்குள்ளே ஏற்றும் போது மறந்துடுவீங்க இல்லைங்களா? ஸோ அதனால் உங்களை நீங்கள் தயவு செஞ்சு குழப்பிக்கவே வேணாம். முயல் வேணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் முயல்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி செய்யப்படும். அப்படி இல்லை, பொதுவாகவே நான் வந்து கஸ்டமருக்கு வந்து டெலிவரி செய்யறது ரொம்ப அவாய்ட் பண்ணுவேன். கறி மட்டும்தான் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறது இப்போ. காரணம் ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, இப்போ நம்ம ஒரு முயலை கொண்டு போவோம், அவங்களுக்கு ஒரு முயல் பிடிக்கும். ஸோ அதனால் முயல் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சிரமம் பார்க்காம என்னுடைய பண்ணைக்கு வந்துட்டீங்கன்னாக்கா முயல் எவ்வளோ இருக்குதோ உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஐடியா வரும் இல்லையா? ஸோ அதை மாதிரி செய்யலாம். ரெண்டாவது வந்து முயல் வளர்ப்பு அப்படின்னு சொல்றது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஒரு காலத்தில் வளர்த்து விற்க முடியாமலாம் கஷ்டப்பட்ட நாட்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்ன சாப்பிட்டா எது வரும், எதை சாப்பிட்டா ஃபைபர் இருக்குது, எதை சாப்பிட்டா கொழுப்பு இருக்குது, எதை சாப்பிட்டா புரோட்டீன் இருக்குன்னு நல்லா மக்கள் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு மக்கள் வந்து முயல் கறி எங்கே கிடைக்கும் தான் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இன்னைக்கு வந்து சுத்தமாகவே மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்ன இருக்குன்னா, முயல் கறி சாப்பிட்டா ப்ளூ கிராஸ் பிடிச்சிக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய முயல் பண்ணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதுக்குன்னு சங்கம் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ்டோடு தான் அவங்க கொடுக்குற முயல்களை வந்து நாங்கள் வளர்க்குறோம். இங்கே இருக்கிறது நியூசிலாந்து ஒயிட்டு, இது வந்து காட்டுப்பாக்கத்துலேருந்து வாங்கிட்டு வந்து சில முயல்கள், சரிங்களா? ஸோ அப்போ வேலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களை இதை வந்து நீங்கள் பார்ட் டைமாக செய்யலாம், நிச்சயமாக செய்யலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா MA public administration முடிச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ எக்ஸ் ஹோம் கார்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MRF tyre கம்பெனியில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் டீலர்கிட்ட. சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு சொந்த தொழில் தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். 34 வருஷத்துக்கு முன்னாடியே நான் அந்த பிஸ்னஸை தொடங்கிட்டேன். ஸோ இப்போ இதுலேருந்து ரொம்ப அடிபட்டு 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 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்ல லெவலில் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் வேலை இல்லைன்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை இல்லை அப்படின்னா வந்து உட்காந்துடாதீங்க. நீங்கள் எத்தனையோ விஷயங்களில் எல்லாத்தையும் சிறப்பாக எடுத்து செஞ்சேன்னு சொன்னால் நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து முயல் பண்ணை அதை மாதிரி தான். முயல் வந்து நீங்கள் ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுட்டு கரெக்டாக வளர்க்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்கம் நிச்சயமாக லட்ச ரூபா வரலுமே நீங்கள் முயல் பண்ணையில் சம்பாதிக்கலாம். ஒரு 4 முயலை வச்சுட்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியாது. அந்த லெவலில் போகும்போது லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு 20,000 ரூபாய் இல்லை 30,000 ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு தோராயமாக ஒரு 100 முயல்கள் உங்ககிட்ட இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களால் மாதம் 20,000லேருந்து 30,000 ரூபாய் நிச்சயமாக சம்பாதிக்க முடியும். இது வந்து நான் கேரண்டியாகவே உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு 100 முயல் வச்சுட்டு இருக்கீங்கன்னும் போது அதில் இருக்கிற குட்டிகள் எடுத்துக்கிட்டே வரீங்கன்னும் போது இன்றைக்கி சங்கம் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. சங்கத்துக்குள்ளே நீங்கள் வரும்போது எங்கே நீங்கள் முயல் கொண்டு போகலாம், என்ன எப்படி சேல் பண்ணலான்றது உள்பட சொல்லி கொடுக்குது. ஸோ அதனால் வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இதுக்குள்ளே வந்து நிச்சயமாக வந்து வெற்றி பெற்ற இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இன்றைக்கி என்னைய கூட எடுத்துக்கோங்க, MA public administration படிச்சுட்டு நான் வந்து இந்த தொழிலில் தான் இருக்கிறேன். நல்லா தான் போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை எனக்கு. நான் அன்னைக்கு தொழில் ஆரம்பிக்கும் போது நிறைய அட்வான்டேஜோ ஸ்பெஷாலிட்டியோ கிடையாது. கிண்ணத்தில் தான் தண்ணி ஊற்றினா எல்லாம் செய்யணும். ஆனால் இன்னைக்கு வந்து நிப்பிள் சிஸ்டம்லாம் கூட வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு தொழிலாக வந்து இருக்கும். எந்த ஒரு தொழிலுமே அதை மேலே கான்சன்ட்ரேஷன் செலுத்தி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு முயல் தேவை, முயல் சம்பந்தமாக டவுட் எதனா இருக்குதுன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் 8940253945. அது மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து நான் ஏன் சொல்லியிருந்தேன், இவ்வளோ இவ்வளோ சம்பாதிக்க முடியும், இவ்வளோ முயல்கள் வேணும்னு சொல்லிட்டு. ஒரு முயலுக்கு தேவையான ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 2. வளர்ந்த ஒரு முயலுக்கு 2க்கு 2 வந்து 4 அடி, 4 ஸ்கொயர் ஃபீட் இருந்ததுன்னா ஒரு முயல் நீங்கள் வளர்க்கலாம். அப்போது உங்ககிட்ட ஒரு 10 அடி இருக்குதுன்னு சொன்னாலும் கூட 2 பெண் முயல் ஒரு ஆண் முயல் தான் நீங்கள் எய்ம் பண்ண முடியும். ஸோ இப்போ இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ என்னுடைய பண்ணையுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20 அடி அகலம், 30 அடி நீளம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 300 முயல் வரைக்கும் என்னால் வச்சுக்க முடியும். இந்த கூண்டுகளுடைய அமைப்பில் வச்சு 300 முயல்கள் வரைக்கும் என்னால் வச்சுக்க முடியும். தாய் முயல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 40 தாய் முயல் தான் மெயின்டைன் பண்ணுறேன். ஏன்னா இங்கே 40 தாய் முயல் தான் விற்க முடியும். ஸோ குட்டிகளை இங்கே வச்சுக்கும் போது ஒரு 4 நாளாக பிரித்து போட்டோம்னா கூட 2-2 கிலோ ரொம்ப சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ 30லேருந்து 40 தாய் முயலுக்கு தான் இதுக்குள்ளே இருக்கிற கெப்பாசிட்டி. ஸோ இதையோட நீங்கள் பெருசாக வைக்கிறீங்கனாக்கா இன்னும் 100 அடி போடலாம், 150 அடியும் போடலாம். ஸோ என்னால் அவ்வளோ பெருசு செய்ய முடியாத ஒரு 10 அடி தான் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட, அதாவது 10க்கு 20 இருக்குதுன்னா கூட அதுக்குள்ளே நீங்கள் ஷெட் அமைச்சு இந்த முயல்களை வந்து நீங்கள் வளர்த்து விற்பனை செய்ய முடியும். ஏன்னா எத்தனை முயல்கள் விற்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இன்கம் அப்படின்னு சொல்றது. ஒரு 100 முயல் விற்கிறீங்கன்னா 25,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் டெஃபினட்டாக கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பண்ணை அமைப்பில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குதுன்னு சொன்னால் பண்ணையெல்லாம் எப்படி அமைக்கணும் என்ன ஏது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முயல் வாங்க வரும்போது பண்ணை எப்படி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எல்லா ஐடியாவுமே வந்து நான் கொடுக்குறேன். அதாவது இப்போ தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு இதுக்குள்ளே வாங்க. சும்மா ஒரு ஃபேன்சியாக பார்க்குறேன் அப்படின்றவங்க வராதிங்க. ஏன்னா சும்மானாலும் ஃபேன்சியாக பார்த்து இதில் வந்து கஷ்டப்பட்டு வெளியில் போனவங்க நிறைய பேர். அதனால் இதில் வந்து தொழில் செய்யணும், நல்லா செய்யணும்னு நினைக்கிறவங்க இதுக்குள்ளே வாங்க. இது சம்பந்தமாக முயல் கூண்டு அமைப்பு, கொட்டகை அமைப்பு எல்லா A to Z வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி பொதுவாக வந்து ஒரு தொழிலுக்கு வந்து கொட்டகை அப்படின்னு சொன்னாலே கிழக்கு மேற்காக தான் அமைப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மேற்கில் நீங்கள் அமைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து வெயில் வந்து நேரடியாக வந்து உள்ள வரதை தடுக்கிறதோ போகிறதோ எல்லா வேலையுமே செய்ய முடியும். ஆனால் கிழக்கு மேற்கா நீங்கள் அமைக்கும் போது வெயில் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு உள்ளே வரும். ஸோ உள்ளே வந்து மேக்ஸிமம் வந்து சன்லைட் படணும், படாமலாம் இருக்கக்கூடாது. பட்டுதுனா தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது வடக்கு தெற்குல வந்து பார்த்தீங்கன்னா காற்று ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும். ஸோ அதனால் வந்து கிழக்கு மேற்குல வந்து அமைப்பு இருக்கணும். முகம் வந்து கிழக்கு மேற்காக தான் இருக்கணும். அதை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சூரிய ஒளி உள்ள விழுற மாதிரி வலை வந்து மேலே அமைச்சிருக்கீங்க. இப்போ என்னுடைய முயல் பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்காக தான் நான் அமைச்சிருக்கேன். ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர் சைடில் இருக்கும், அதாவது மேற்கு சைடில் இருக்கும். மேற்கு சைடில் வந்து ஓப்பன் இருக்கும். கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் நான் வந்து ஃபுல்லாக அடைச்சி தான் வச்சிருக்கேன். ஆனால் வந்து மேலே கொஞ்சம் கொஞ்சம் வலை விட்டுருப்பேன் பாருங்க. சூரிய ஒளிகள் வந்து உள்ளே வரணுன்றதுக்காகவே அந்தந்த இடத்துல கொஞ்சம் வந்து வலை ஹோல்ஸ் தான் விட்டுருப்பேன். ஏன்னா சூரிய ஒளி படணும். அதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு அமைப்பு வச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு காற்று வந்து நேராக, அதாவது என்ன சொல்றதுன்னு சொன்னால் தெற்குலேருந்து வர காற்று வடக்குக்கா மிக சரியாக போயிடும். பண்ணைக்குள்ளே அந்த துர்நாற்றம் அப்படின்றது வந்து இருக்காது. ரெண்டாவது எல்லாத்தோட மிக முக்கியமான விஷயம் பண்ணை சுத்தம். அதுதான் வந்து இருக்கிறதுலே அது ரொம்ப முக்கியம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை வர கீழே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ முயல்கள் இருக்கும்போது கூட ஐயா யூடியூப்ல எடுத்துட்டு இருக்காரு இல்லையா, அவரோட கிடைக்கிறது ஒரு சின்ன ஸ்மெல்லு கூட கிடையாது. காரணம் என்ன அப்படின்னாக்கா நான் வந்து 2 நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு நாள் க்ளீன் பண்ண மாட்டேன். 3ஆவது நாள் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணிட்டு சுண்ணாம்பு தூள் இருக்கு பாருங்க, இந்த சுண்ணாம்பு தூளை வந்து தூவி தான் வச்சுட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த கூண்டு அமைப்பு பக்கத்துலேயே நடக்கிற இடமே கூட வந்து பாருங்க எவ்வளவு சுத்தமாக இருக்கு. ஸோ சுத்தமாக இருக்குது அப்படின்னும் போது வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு அங்கங்கே தெரியும். அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு பவுடர் தான் போடுவேன். பீச்சிங் பவுடரே நான் போடுறது கிடையாது. அதாவது சுண்ணாம்பு பவுடர்னா கிளிஞ்சல்கள், கடல்லேருந்து கிளிஞ்சல்கள் கிடைக்கும் இல்லையா, அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து சுண்ணாம்புலாம் ரெடி பண்ணுவாங்க. அந்த சுண்ணாம்பை வந்து இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 2 கிலோ பயன்படுத்துகிறேன். வாரத்துக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை பெருக்கி வாரிடுவேன். வாரத்துக்கு ஒரு முறை அந்த 2 கிலோ சுண்ணாம்பு துகள்களை இதோடு கொஞ்சம் ஆற்று மணல் கலந்து, ஆற்று மணல் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு ஆற்று மணல் வந்து அதிகமாகலாம் தேவைப்படாது, ஜஸ்ட் ஒரு 4 புடி இருந்ததுன்னா போதும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இந்த மண் இருக்கு இல்லைங்களா, எம்சாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மண்ணையும் ஒரு 4-5 புடி கலந்து 2 கிலோவுக்கு அப்படியே தூவி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை போய் கரெக்டாக அந்த மண்ணில் கலக்கிறது கரெக்டாக போய் உட்காந்துக்கும். உங்களுக்கு நான் திரும்பியும் சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு சின்ன துர்நாற்றம் கூட வராது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து பண்ணையில் வந்து நீங்கள் கடைபிடிக்கணும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து சில டாக்டர்ஸ்லாம் கூட வந்து பார்ப்பாங்க, டாக்டர்ஸ் பார்ப்பாங்க, வக்கீலுங்க வருவாங்க, போலீஸுங்க வருவாங்க. அவங்களாம் வரும்போது கூட கேட்குற கேள்வி அதான், மிஸ்டர் சுந்தரகாலத்தை எப்படி நீங்கள் வந்து பண்ணை எவ்வளோ நீட்டாக வச்சுட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்பாங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுபவத்தின் மூலமாக வந்தது. ட்ரைனிங், இப்போ ட்ரைனிங் கொடுப்பாங்க இல்லையா எங்களுக்கு சயின்டிஸ்ட்டுங்க. இப்போ சயின்டிஸ்ட்டுங்க கொடுக்கும்போது நீங்கள் மன்னவனூர்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். மன்னவனூரில் போகும்போது டாக்டர் ராஜேந்திரன் அப்படின்றவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்களாம் பண்ணைக்குள்ளே போங்க அப்படின் போது நாங்கள் கேட்டோம், சார் என்ன சார் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பவுடருங்க, சுண்ணாம்பு பவுடர் நாங்கள் தூவி விடுவோம் அப்படின்னு சொன்னார். அப்போ நாங்கள் கேட்கும்போது அவர் சொன்னார், எத்தனை நாளைக்கு ஒரு முறை தூவி விடுங்க, நாங்கள் டெய்லியே தூவி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பட் டெய்லியெல்லாம் நம்மளால் தூவ முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட் அதிகம். ஸோ அதனால் வாரத்துக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணி சுத்தமாக்கிடுறோம். சுத்தமாக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுண்ணாம்பு துகள்களை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து நான் போட்டுவிட்டுருவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து உங்களுக்கு புதன்கிழமை, போன ஞாயிற்றுக்கிழமை போட்ட துகள்கள் கீழே இருக்கிறது. இதை வந்து தயவு செஞ்சு கடைபிடிங்க, இது ரொம்ப முக்கியம். இதை நண்பர்களுக்கு மீண்டும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா விற்பனை. ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறது வந்து 50% தான், 50% அதை அழிக்கிறதுல தான் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேனே, ஒரு காலகட்டங்களில் விற்பனை என்பது மிகவும் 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 கடினமான ஒன்றா தான் இருந்துச்சு. 50 ரூபாய்க்கெல்லாம் முயல் கொடுத்த காலகட்டங்கள்லாம் இருக்குது. எப்படியாவது வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்ன காலகட்டங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தும் நீங்கள் நான் ஏன் முயல் பண்ணை வச்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னால் விற்பனை வாய்ப்பு தான். பொதுவாகவே மக்களுக்கு என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். இங்கே இருக்கிற காஞ்சிபுரம் ஆகட்டும், பக்கத்தில் கூட வாலாஜாபாத், உத்திரமேரூர், இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே முயல் பண்ணை இருக்குதுன்றது நிறைய பேருக்கு தெரியும். சார் முயல் கறி கிடைக்குமா, சார் முயல் கறி கிடைக்குமா, கிடைக்கும் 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 கிடைக்கும்னு சொல்லி, அதாவது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் இருக்கும்போது கலைச்செல்வி அக்கான்னு இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, வாய் தாண்டா வழி அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் வாய் தான் வழி, வாயில கேட்டால் வழி இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மாதிரி நான் வாய் மொழியாக சொல்லி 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 இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்தில் ஒரு முயல் பண்ணை இருக்கு. சுந்தர காலத்தின்னு சொன்னாலே முயல் பண்ணை தான் அவருடைய அடையாளமே. சுந்தர காலத்தின் யாருங்க முயல் பண்ணை வச்சுக்கிறாரு அவராக தான் சொல்லுவாங்க. நீங்க ரெண்டாவது சுந்தர காலத்தின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. சுந்தர காலத்தின் நீங்க சொன்னீங்கனாலே முயல் பண்ணக்காரன் தான் கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் மக்கள் டிவியில் வந்ததாகட்டும், இல்லை இந்த அமைப்பின் மூலமாக, அதாவது நான் எங்கள் தமிழ்நாடு இறைச்சி முயல் சங்கத்தின் மூலமாக கூட நிறைய அவேர்னஸ் நடத்திருக்கோம், முயல் சாப்பிட்டாலாம் என்னென்ன பெனிஃபிட் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதனால நிறைய வந்து மக்கள் கேட்குறாங்க. முதல்ல உங்ககிட்ட முயல் இருக்கிறத வெளியில தெரியப்படுத்தணும். நீங்களே முயல் உள்ள வச்சுட்டு இருந்தாலும் தெரியாது. என்கிட்ட முயல் இருக்குது, உங்க நண்பர்கள்கிட்ட சொல்லுங்க, அப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்கிட்ட சொல்லுங்க. அது மாதிரி சில ஹோட்டல்ஸில் போய் கான்டாக்ட் பண்ணுங்க. அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், அடிமட்ட ரேட்டுக்கு கேட்டால் எப்பவுமே எங்கேயுமே கொடுக்காதீங்க, இல்லைன்னே சொல்லிடுங்க, தப்பே கிடையாது. திறமையாக வளர்க்குறோம், நல்லா வளர்க்குறோம். இன்னைக்கு இந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்து வளர்க்குறோம்னா இன்னைக்கு கிலோ வந்து 40 ரூபா வந்துடுது. அவங்க கிட்ட திரும்ப 200 ரூபாய்க்கு கொடுத்துன்னு வச்சுங்க, இந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்து வளர்த்து 200 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா லாஸை தான் சந்திப்பீங்க. ஸோ இன்னைக்கு சங்கம் அன்னைக்கு அன்னைக்கு ஒவ்வொரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. ஸோ நிறைய முயல் வச்சுட்டு இருக்கிறவங்க இந்த புதுச்சேரி, கடலூர் இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர் திரு மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்காரு. அவர் வந்து போலீஸ் துறையிலையும் இருக்கிறாரு, முயல் பண்ணையும் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாரு. நீங்கள் அவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். தற்சமயம் அவருடைய நம்பர் எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியல, என்னுடைய ஃபோன் நம்பர்ல இருக்கு. அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்ககிட்ட 1000 முயல் இருந்தால் கூட அவர் வந்து அதை அழிச்சு கொடுப்பார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாலங்காடு மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர். அந்த நண்பர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, முயல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவார், சரி முயல்கள் இங்கே கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க திரு மகேஷ் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த பக்கம் இருக்கிறவங்க திரு திருவாலங்காடு கோபி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். இல்லை பக்கத்தில் எங்கன்னா இருக்கீங்களா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நீங்கள் நேரடியாக கொண்டு போறீங்க அப்படின்னும் போது நீங்களே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க சொல்கிற குவாலிட்டியில் முயல் இருக்கணும். சும்மா நாள் வெறும் தழையை போட்டுட்டு சோறை பிசைஞ்சு போட்டுட்டு கொண்டு போனீங்கன்னா அங்கே கம்ப்யூட்டர் கரெக்டாக சொல்லிடும், இந்த கறி வந்து நல்லா இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே செக் பண்ணி தான் எடுக்கிறாங்க ஒவ்வொன்றுமே. இன்னைக்கு நீங்கள் காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்க வந்தீங்கன்னாக்கா, நான் பட்டு தறி நெசவாளரும் கூட, காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்க வந்தீங்கன்னாக்கா அந்த சரிகையை கொண்டு போய் செக் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அந்த மிஷின் சொல்லிடும் இதில் எவ்வளோ கோல்டு இருக்குது, எவ்வளவு வந்து பித்தளை இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி நீங்கள் முயல்களில் தொட்டு பார்க்கும்போதே சொல்லிடலாம் இதில் கறி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதுக்காக வந்து சங்கம் வந்து ஒரு மிஷினே வச்சுட்டு இருக்குது. இது சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மிஷினே இருக்குது. ஸோ அந்த மிஷினில் வந்து அவங்க செக் பண்ணிடுவாங்க. அந்த முயலை வந்து உயிரோடு வைக்கும் போதே இதில் குடல் இவ்வளோ இருக்குது, கறி இவ்வளோ இருக்குதுன்றத அதை வந்து பிரித்து சொல்லிடும். ஸோ அதனால் தேவையில்லாமல் கொடுத்து முயல்களை வளர்த்து எனக்கு இவ்வளோ இவ்வளோ வரலையே அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நம்ம செய்கிற வேலை சரியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இன்கம் வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக தழை கொடுத்து கரெக்டாக அந்த அடர் தீவனத்தை கொடுத்து வளர்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எங்களுடைய விஞ்ஞானிகள் சொல்லி கொடுத்துருக்கிற அளவு என்ன தெரியுங்களா? 1 கிலோ முயல், அதாவது 1 கிலோக்குள்ளே போகாதீங்க, ஒரு 2 கிலோ முயல் வச்சுப்போமே. 2 கிலோ முயலை கட் பண்ணீங்கன்னு சொன்னால் 1 கிலோவுக்கு 350 கிராம் வேஸ்டேஜ் போயிடும். 300 to 350 gram இவ்வளோதான் வேஸ்டேஜ் போகணும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா 1,400 கறி வரணும் தலையோடு சேர்த்து. அதை விட்டுட்டு நீங்கள் வெறும் சோறு இந்த தலையெல்லாம் கொடுத்து வளர்த்தீங்கன்னாக்கா 1 கிலோ வேஸ்டேஜ் போனால் கறி நல்லா இருக்காது, அழுத்தம் இருக்காது. முயல் கறியை பொறுத்த வரைக்கும் வெள்ளையாக வரணும், ரோஸாக இருக்கணும். ரோஸாக இருந்து வெள்ளையாக மாறும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி மிகச்சரியாக இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு விற்பனை வாய்ப்புக்கு இப்போ இல்லை, எப்பவுமே பஞ்சம் வராது. நீங்கள் வெளிநாடுகளாகவும் போகுது. நான் தான் சொல்கிறேன், ஒரு காலகட்டங்களில் 10 முயல்களை விற்பனை செய்வது கூட மிக சவாலாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு 1000 முயல்னா கூட எடுத்துக்க எங்கள் நண்பர்கள் இருக்காங்க. எங்களுடைய தமிழ்நாடு இறைச்சி முயல் உற்பத்தியாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்ககிட்ட முயல்கள் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ இன்னும் அதான் சொன்ன அவருடைய நம்பர் என்ன டக்குன்னு சொல்ல தெரியல. என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் அவர் நம்பர்லாம் கூட கொடுக்குறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நட்புடன் சுந்தரகாலம்.